ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் நம்மளோட தோட்டம் பாருங்கள். அது வந்து கத்திரிக்காய் கன்று, அது வச்சேன். இப்போ வந்து எவ்வளோ பெருசாகிட்டு பாருங்கள். இன்னும் அது காய் வைக்கல, பூவும் வைக்கல. இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் கன்று. இது அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. இது வந்து ஆடு தின்னதுனால அப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து மிளகா கன்று நட்டு வச்சேன். பட் இது தனித்தனியாக நட்டு வைக்கணும், பட் முடியல பாருங்கள். இன்னும் மிளகாவே இன்னும் முளைக்க வைக்கல. ஆனால் நிறைய மிளகா கன்று முளைச்சிருக்கு. ஸோ இதை வந்து ஒன்றா வைக்கக்கூடாது, தனித்தனியாக தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா மிளகா வளரும் பாருங்கள். நிறைய செடி இருக்குது. அங்கே அவரைக்காயெலாம் வச்சேன், அது இன்னும் அப்படியே தான் இருக்குது, சின்னதாக இருக்குது பாருங்கள். அது இன்னும் வளரவே இல்லை, ரொம்ப நாளாக ஆச்சு வச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள் கருவேப்பிலை. கருவேப்பிலை இப்போ தான் ஓரளவு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து மல்லி செடி இப்போ தான் வச்சுருக்கோம். அது இன்னும் இலை எதுவுமே வைக்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கனகாமர கன்று. கேர்ள்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த கனகாமர கன்று. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய். கொத்தரங்காய் வச்சிட்டோம். வச்சு பாருங்கள், கொத்தரங்காய் வந்து முளைச்சி நாங்கள் பிச்சு சாம்பார் கூட வச்சாச்சு. பட் இது முடிஞ்சிட்டு அவ்வளோதான் அந்த கொத்தரங்காய் கன்றுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இது இருக்குது கொத்தரங்காய் கன்று. அங்கே ஒரு மாக்கன்று இருக்குது, பட் அது இன்னும் முளைக்கலை பாருங்க. இதுதான் நம்மளோட இது. இது பார்த்தீங்கன்னா வந்து எலுமிச்சங்கன்று பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் கைஸ், நம்மளோட தோட்டம் தோட்டம் வந்து சின்னது தான். ஸோ இவ்வளோ கன்று தான் இருக்குது. இன்னும் பெருசாக டெவலப் பண்ணணும்.